இலக்கியங்களை நிறைய படிக்கணும். சுனைவா சிறுநேர எய்தாது என்று எண்ணி பிணைமான் இனிதுண்ண வேண்டி களமாத்தன் கள்ளத்தின் உச்சம் சுரமென்ப காதலர் உள்ளம் படர்ந்த நெறின்னா. ஒரு சுனையில் கொஞ்சோண்டு தண்ணி இருக்குதான், கொஞ்சம்தான் தண்ணி இருக்குது. ரெண்டு ஆண்மான் பெண்மானு தண்ணி தாகம் ரெண்டுத்துக்கும் வந்துட்டுது. பெண்மான் குடிக்கட்டும்னு ஆண்மான் பாவனை பண்ணுதான் குடிக்கிற மாதிரி, ஆண்மான் குடிக்கட்டும்னு பெண்மான் பாவனை பண்ணுதான் குடிக்கிற மாதிரி. இரண்டு மான்களை வைத்து மனிதர்களுக்கு ஞான உரையாற்றுகிற இலக்கியங்கள் ஏராளமாக தமிழில் இருக்கிறது ஐயா. யாருக்கு தெரியும் இது? பல் பிள்ளைகள்லாம் எதுக்கு பண்ணுற? ரெண்டு மார்க் கேள்வி தான் படிக்கணும். ரெண்டு மார்க் நாலு மார்க் வாங்கல. வாழ்க்கையில் மதிப்பு பெறுவதற்கு நாம் படிப்பதற்கு பிள்ளைகளுக்கு நிறைய நூல்களை வாங்கி கொடுங்க. அந்த நூல்களை படித்து குறிப்பெடுக்க சொல்லுங்கள். குறிப்பெடுத்து அந்த சுவையான சம்பவத்தை எடுத்து சொல்ல சொல்லுங்க. காதால கேளுங்க. அதுக்குன்னு கொஞ்சம் நேரம் ஒதுக்குவோமே சார். எல்லாம் சீரியலில் போய் தொலை. அம்மா தாய்மார்களுக்கு தான் முக்கியமாக சொல்கிறேன், நீங்கள் தான்மா குழந்தைகள் அத்தனை ஞான வளர்ச்சிக்கு நீங்கள் தான்மா காரணமாக இருக்கணும். நீங்கள் தான்மா தென்னாப்பிரிக்காவில் படிக்கிற போது கூட வேலை படிக்கிற இளைஞர்கள் மது அருந்து மாமிசம் சாப்பிடுன்னு போராடிய போது கூட என் தாய்க்கு கொடுத்த சத்தியத்திலிருந்து விலக மாட்டேன்னு அந்த இளைஞன் சொன்னானே, உங்கள் அம்மா ஆயிரக்கணக்கான மைல்களுக்கு அப்பால் இருக்கிறாங்க, சரிடா எங்கள் கூட சேர்ந்து கம்பெனி கூடுறான்னாங்க. நீ நினைக்கிற மாதிரி ஆயிரக்கணக்கான மைல்களுக்கு அப்பால் இல்லைடா, எங்கள் அம்மா என் இதயத்தில் இருக்கிறாள் என்று அதை மறுத்தானே, அவர்தானே உலக உத்தமர் காந்தியடிகள், அண்ணல் காந்தியடிகள் என்று உலகமே பாராட்டுகிற அளவிற்கு அந்த பண்பாடை விதைத்தது யார்? நிலம் பண்பட்டால் நல்ல நெல் விளையும், மனம் பண்பட்டால் நல்ல சொல் விளையும், நல்ல நம்பிக்கை விளையும், நல்ல மனிதத்துவம் விளையும், மனித மனித நேயம் விளையும் என்றால் மனித நேயம் பணத்தை நோக்கி ஓடுகிற நாடாக இன்றைக்கு உலகமே மாறிவிட்டது. அஞ்சு ரூபா நோட்டில் இருந்தால் ரெண்டாயிரம் ரூபா நோட்டு வரைக்கும் பாருங்க ஐயா, வரிசையாக வைங்க, எல்லா நோட்லேயும் காந்தி சிரிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாரு. எந்த மாற்றமும் கிடையாது சார். அஞ்சு ரூபா நோட்லேயும் அதான் சிரிக்கிறாரு, ஐம்பது ரூபா நோட்லையும் அதே சிரிப்பு தான், அதே முகம் பா முகபாவனை தான். எல்லா நோட்டுகளிலும் காந்தி ஒரே மாதிரியாக சிரிக்கிறார். மனிதன் மட்டும்தான் நோட்டுக்கு தகுந்த மாதிரி சிரிக்கிறான். ஏன்னா நூறுரூபா வந்தால் ஒரு சிரிப்பு, ஐநூறுரூபா வந்தால் சிரிப்புன்னு மாறுகிறது என்று சொன்னால் அந்த மனதை போதும் என்ற நிறைவை தருகிறது புத்தகங்களின் ஞான உரைதான் தரும் என்றால், இன்னும் சொல்லப்போனால் நூறாண்டுகளை இந்த மண்ணிலே வாழ்ந்து மறைந்தாலும் நமக்கு அருள்பாலிக்கிறவர் என்று ஒரு உண்மையான அந்த ஞான சொரூபமாக விளங்கிய காஞ்சி மகா பெரியவரை பற்றி சொல்லுகிற போது ஒன்றை சொல்லுவது நான் சொல்வது வழக்கம், இருப்பது இறைவன் தந்தது, இல்லாதது இனிமேல் இறைவன் தரப்போவது என்ற நம்பிக்கையோடு நாம் வாழ்க்கையை நடத்தினால் அது ஆனந்தம், பேரானந்தமாக இருக்கும் என்று ஞான நூல்களும் நமக்கு அறிவுறுத்துவதனாலே மனிதனுக்கு உடல் தேவைகளுக்கு புறத் தேவைகளுக்கு வசதிகளை பெற்றுத் தருகிற கல்வியை விட அவனுக்கு வாழ்க்கையை கற்றுத்தருகிற கல்வி நூலக புத்தகங்களில் நிறைந்து கிடக்கிறது. அந்த நூலகங்களுக்கு பிள்ளைகளை அனுப்பி படிக்க வைக்கிற பழக்கத்தை உருவாக்குவோம். அதிலிருந்து குறிப்பெடுக்கிற பழக்கத்தை உருவாக்குவோம். அதன்படி அவன் ஒரு வார்த்தையாவது நடந்து காட்ட வேண்டும் என்று நாம் விரும்பி நாம் உதாரணமாக அவனுக்கு முன்னா முன்னுதாரணமாக நடந்து காட்டினால்தான் எதுவும் அது சாத்தியமாகும். ஏன்னா சமீபத்தில் ஒரு வாத்தியார் ஆறாம் கிளாஸ் பையனை பார்த்து ஒன்று கேட்டார், ஒரு நல்ல குடிமகனுக்கு எதிராக போகணும்னு. ஊருகான்ட்டான் சார் அவன். வாத்தியாரே அதிர்ந்து போய் இது எப்பட்றா தெரியும்னார். எங்கள் அப்பா அப்பப்போ வாங்கின்னு வர சொல்லுவாருன்ட்டான். இந்த மாதிரி சூழ்நிலைகளும் உலகத்தில் நிறைய இருக்குது. நான் இல்லாதது ஒன்றும் சொல்லலை, இருக்கிறத தான் சொல்கிறேன். ஆகையினால் அன்புக்குரியவர்களே, கற்ற பெருமக்களே, உங்கள் பிள்ளைகளுக்கு, வருங்கால இளைய தலைமுறைகளுக்கு அந்த நூல்களை, ஏன்னா தூக்கு மேடைக்கு செல்வதற்கு முன்பு கூட பத்து நிமிடத்தை தள்ளி கொடுங்கள், நான் ப ஒரு புரட்சியாளன் இன்னொரு புரட்சியாளனோடு பேசி கொண்டிருக்கிறான் என்று பகத்சிங் சொன்ன வரலாறு இந்திய வரலாறு என்று சொன்னால், நல்ல பிள்ளைகளை நடந்து காட்டியவர்களை நினைவுபடுத்துங்கள். நடித்து கொண்டிருக்கிறவனுடைய பின்னால் அவன் பயணிப்பதை தடுத்து நிறுத்துங்கள். அந்த பொறுப்பு சமூகத்துக்கும் இருக்கிறது, பெற்றோர்களுக்கும் இருக்கிறது, வழிநடத்துகிற ஆசிரியர்களுக்கும் இருக்கிறது. ஞான நூல்களை அவன் பெரு பெற்று தருவது, நிறைய பக்குவப்படுவதற்கு, அவன் மனிதனாக மாறுவதற்கு நிறைய நூல்களை வாங்கி கொடுங்க. நல்ல நல்ல கதைகள். ஹரிச்சந்திர புராணம் என்ற ஒரு சின்ன நாடகம்தான் வாழ்நாள் முழுவதும் நான் சத்தியத்தை பேசுவேன் என்ற ஒரு உறுதி எடுத்துக்கொள்ள வைத்தது ஒரு இளைஞனை என்றால், மிகப்பெரிய மனமாற்றத்தை, மனப்பக்குவத்தை நூல்கள் நமக்கு மன மனம் என்ற ஒன்றுக்கு சிறகாகினால் அது அந்த ஞான எல்லையை அடையும். நன்றி.